பாலக்காடு டு கோயம்புத்தூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்பீட் மானிட்டர் அண்ட் கேமரா வச்சுருக்கிறதுனால கரெக்ட் ஸ்பீடில் எல்லோரும் போகிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதுதான் நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணினாங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஸ்பீடு கண்ட்ரோல்லாம் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், ஆக்சுவலாக ரைட் லேனில் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் போகக்கூடாது, போனால் 10,000 ருபீஸ் ஃபைன் அங்கங்கே போட்டிருக்காங்க. பட் நமக்கு முன்னாடி வந்து KL 07 CH 9109ங்கிறது ரொம்ப நேரமாக ரைட் லேன்லேயே தான் போயிட்டுருக்கு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து நமக்கு வந்து விட்டுட்டார். இதே நம்ம ஊராக இருந்தால் விட மாட்டாங்க. பாருங்கள், அவரும் வந்து பாஸ் பண்ணுற வெஹிக்கிளுக்கு தான் ரைட் லேன், லெஃப்ட் லேன் வந்து ஸ்லோ, மற்ற ட்ரக்ஸ் எல்லாம் லெஃப்ட் லேனில் தான் போகணும். இது வந்து TN 42 AF 4570. டிஎன்கிறதுனால இவன் மதிக்க மாட்டேங்கிறான். டிஎன்கிறதுனால இவன் மதிக்க மாட்டேங்கிறான். சாலை விதிகளை மதிக்காத ஆட்கள் இருக்காங்க. லெஃப்டில் போகணும், அவன் போக மாட்றான். இடியட். எந்த ஊர்லேருந்து வந்தேன் பார்த்தீங்களா? நாம் தான் வந்து பாஸ் பண்ணி வர வேண்டியதாக இருக்குது. இவங்க வந்து பாரு, இந்த ட்ரக் வந்து கேரளா வண்டி. அவன் கரெக்டாக லெஃப்டில் போயிட்டு ரைட் லைனில் போயிட்டு திரும்பி லெஃப்ட் லைன் போயிடுவான் அவன் ஆட்டோமேட்டிக்காக. பார்த்தீங்களா, போகிறான் பார்த்தீங்களா? இதுதான் சாலை விதிகளை கடைபிடிக்கும் முறை. ஆனால் இதே ரோட்டில் நம்ம தமிழ்நாடு 42 TN 42 வண்டி வந்துச்சு. அந்த வண்டி வந்து கொஞ்சம் கூட கேரே பண்ணிக்க பாருங்கள், மேலே பாருங்கள், கேமரா அண்ட் ஸ்பீட் ட்ராக்கர் அது வந்து கரெக்டாக பண்ணிடும். உங்களை வந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீடுனா நீங்கள் ஒரு 5-10 கிலோமீட்டர் ஸ்பீடு ஓகே. நீங்கள் பாட்டுக்கு 80 90லலாம் வந்தீங்கன்னா ஃபைனை போட்டு தாக்கிடணும்னு நினைக்கிறேன் நம்ம வண்டிக்கு. பின்னாடி வந்துட்டு ஒரு பஸ் வரும், சிக்னல் ரெட்டாக இருக்கும், பின்னாடி ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்படின்னா ரெட்லேயே நீ போன்னு நாம் முன்னாடி நின்றுருப்போம் ஒரு காரில். பின்னாடி இருக்கிற பஸ் வந்து அவ்வளோ க்ளோஸாக 1 ஃபீட் 2 ஃபீட்டு தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். நம்மளை இடித்து தள்ளுற மாதிரி வந்துட்டு ஹார்ன் அடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஹராஸ்மெண்ட்டு. அதே போல் நான் நேத்திக்கு வந்து கரெக்டாக கேமராவை ஆன் பண்ணாதப்போ இந்த சரவணம்பட்டி ஜங்ஷனில் வந்துட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே கவர்மெண்ட் பஸ் வந்து அப்படியே யூட்டர்ன் அடிக்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் பஸ் வச்சுருக்கட்டும், எந்த பஸ் வச்சுருக்கட்டும், traffic rules are same for everyone. இன்னொரு விஷயம், ஆப்போசிட் லேனில் வர்றது நம்ம நிறையா பார்த்துருப்போம் நம்ம ஊரில். இந்த மாதிரியான ஒரு ஹைவேல ஆப்போசிட் லேனில் வருவாங்க. ஸோ ஆப்போசிட் லேனில் வர்றது எவ்வளோ டேஞ்சர். முன்னாடி பின்னாடி இங்கே வந்து ஹை ஸ்பீடில் வந்துட்டு இருக்கிற வண்டி எப்படி ஸ்டாப் பண்ணுவாங்க, அதை சென்ஸே பண்ண மாட்டாங்க.
அடுத்தது ஏகப்பட்ட traffic வயலேஷன்ஸுங்க. அந்த ஹார்ன் வந்து பயங்கரமாக அவங்க பக்கத்தில் வந்து அடிக்கிறது, பெரிய வண்டியாக இருந்தால் சின்ன வண்டியை ஹராஸ் பண்ணுறது, இதை பல பேர் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்க. இன்னொன்று வந்து நான் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறது ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வந்துட்டு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ரீஜன் மோடில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரீஜன் மோடில் போட்டிங்கன்னா பின்னாடி வந்து நீங்கள் வந்து ஆக்சிலரேட்டர்லேருந்து காலை எடுத்துகிட்டு பிரேக்கை புஷ் பண்ணலைனாலும் பின்னாடி வந்து பிரேக் லைட் எரியும். ஏன்னா ஸ்லோ ஆகுது வண்டி, லைட்டாக ஸ்லோ ஆகும். ஆனால் நீங்கள் பிரேக் பிடிக்கல. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் போச்சுன்னா ஆக்சிலரேட்டர்லேருந்து காலை எடுத்தாங்கனாலே அவங்க அந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரேக் லைட்டை அப்ளை பண்ணிடும் அப்படிங்கிறது ஒரு பேசிக் திங். அது வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியாதனால முன்னாடி போகிற ஈவி காரையும் டென்ஷன் படுத்துகிறான், அவனுக்கும் பிளட் ப்ரெஷர் ஏறுது பின்னாடி வரவன். அதாவது அவன் என்னத்துக்காக அடிக்கிறான் அப்படின்னா, உனக்கு ஓட்டவே தெரில, நீ சும்மா சும்மா பிரேக் அப்ளை பண்ணுற அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறான்.